Welcome to Headlines T V. Happy New Year twenty eighteen. I wish you all a happy and prosperous New Year twenty eighteen. Numerology predictions for all numbers. உங்களுடைய பர்த் நம்பர் அண்ட் உங்களுடைய லைஃப் நம்பர், இந்த ரெண்டுத்துக்கும் வந்து ப்ரிடிக்ஷன்ஸ் கொடுக்குறேன் பாருங்க, வாட்ச் பண்ணி பாருங்க. பர்த் நம்பர்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதாவது நீங்கள் ஒன் டு தேர்ட்டி ஃபர்ஸ்ட்ல என்னைக்கு பிறந்திருந்தாலும் அதை ஆட் பண்ணீங்க, அது உங்கள் date of birth. Life number அப்படிங்கிறது உங்களுடைய எல்லா நம்பர்ஸும் நீங்கள் ஆட் பண்ணுங்க. அதாவது டேட் ஆஃப் பர்த்தில் டேட், மந்த், இயர் இதெல்லாம் ஆட் பண்ணீங்கன்னா ஒரு டிஜிட் வரும். அது உங்களுடைய லைஃப் டெஸ்டின் நம்பர். பர்த் நம்பரை விட லைஃப் டெஸ்டின் நம்பர் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது ரெண்டுத்துக்குமே நீங்கள் ப்ரிடிக்ஷன்ஸை கம்பேர் பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க headlines TV. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து அப்கமிங் இயரில் உங்களுக்கு எல்லா name starts with any initial, எந்த ஆல்ஃபபெட்டாக இருந்தாலும் அதுக்கு எல்லா ப்ரிடிக்ஷன்ஸ் அப்லோட் ஆகுது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு வாட்ச் பண்ணுங்க. Numerology predictions for number nine. ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவங்க, ஒன்பதாம் எண் வந்து லைஃப் பாத் நம்பராக வரவங்களுக்கு இந்த டுவெண்ட்டி எயிட்டீன் எவ்வளோ ஃபேவராக இருக்கும். ஜென்ரலாக வந்து நியூமராலஜியில் ஒரு கான்செப்ட் இருக்குது. நைன் அண்ட் டூ வந்து ஒரு ஆப்போசிட் கிளாஷிங் நம்பர், இது ஒத்து போகாது, இதுக்கு வந்து எதிர்மறையான ரிசல்ட்ஸ் கொடுக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு டுவெண்ட்டி எயிட்டீன் வந்து ஃபேவராக இருக்கா இல்லை அன்ஃபேவராக இருக்கா, ஒரு டீட்டெயில் அனலைஸ் பார்ப்போம். முதல்ல வந்து இந்த நம்பரை பற்றின சில ஒரு பேசிக்கான டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவங்க வந்து ரொம்ப தைரியசாலிங்க, எதையுமே வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடியவங்க, ஒரு விடாப்பிடியான ஒரு பிடிவாதம் உடையவங்க, அடமெண்ட்டாக எல்லா விஷயத்தையுமே வந்து சாதிச்சு பண்ணணும், தான் நினச்சதை வந்து செய்யறதுக்காக எல்லா விதத்துலையும் அவங்க வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து அவங்க வந்து மன ரீதியான உணர்வுகளை புரிஞ்சுக்கிறத விட செயல் ரீதியான தன்னம்பிக்கை உடையவங்களா இருப்பாங்க. ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா என்னால் முடியும், டிஃப்ரெண்ட்டாக நான் பண்ணி காட்டுவேன் அப்படிங்கிற தன்னோட சரீரத்து மேலேயும் தன்னுடைய வலிமையான எண்ணங்கள் மூலியமோ அறிவு மூலியமோ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை வந்து அதிகமாக வைப்பாங்க. பட் அவங்க நேர காலத்தை பற்றி கூட கவலைப்பட மாட்டாங்க. இந்த ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவங்க பெரும்பாலும் டாக்டர்ஸாக இருக்கக்கூடியவங்க வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி ப்ரொடெக்டர்ஸ், காவல்துறை, அரசியல், அரசாங்கம், இராணுவம், இந்த மாதிரி துறையில வந்து இவங்க அதிகமாக இருக்காங்க. இந்த ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் வந்து அவங்களுடைய வேலை, அவங்களுடைய தொழில், அவங்களுடைய வாழ்க்கை, அதே மாதிரி அவங்களுடைய கரியரில் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சவால்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமையும். சவால்களை வந்து நம்ம வந்து இவங்க வந்து அதை நினச்சி பின் வாங்குவாங்களா, இல்லை பயப்படுவாங்களா, இல்லை அதை நினச்சி வந்து வருத்தப்படுவாங்களா? டெஃபினட்டாக வருத்தப்படவே மாட்டாங்க. ஏன்னா சவால்கள்லேயே இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்தான். ஸோ இந்த ஆண்டு வந்து இந்த எண் இரண்டாம் எண்ணம் வர்றதுனால இவங்களுக்கு எதிர்மறையாக நடந்தாலும் சரி, இவங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கினாலும் இவங்க அதையும் தாண்டி தன்னுடைய திறமையும் தன்னுடைய நம்பிக்கையும் வைத்துக்கொண்டு அதில் வந்து அடியெடுத்து முன்னேறி கொண்டு போவார்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக பார்க்க முடியுது. ஸோ ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவங்க சவால்களை சந்திக்கக்கூடியவங்க தான். அந்த சவால்களை தன்னுடைய திறமையை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க. அவங்க இந்த சமயத்தை வந்து சரியாக பயன்படுத்துவாங்க. அந்த கஷ்டங்களை வந்து தாங்கக்கூடியவங்க, எவ்வளோ பாரமான ஒரு மோசமான சூழ்நிலை அமைந்தாலும் அதை சகித்து கொண்டு அதையும் தாண்டி அவங்க வந்து முன்னேறி வருவார்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி ஃபேமிலி லைஃப் பொதுவாகவே ரொம்ப எமோஷனல் பாண்டேஜை வந்து வச்சிருக்கவங்க தான் இந்த ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவங்க. ஒரு விஷயத்தை சட்டு நம்ப மாட்டாங்க, யாரையும் ஈஸியாக மனசில் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒன்ஸ் ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஒரு நிலைத்த தன்மையோடு அவங்களோட வாழ்க்கையை வாழணுன்ற உறுதி பிடிப்பு உடையவங்க. அதனால இந்த ஃபேமிலி லைஃப்பை வந்து இவங்க எப்பவுமே வந்து வெறுக்கிறது கிடையாது. அவங்களுக்காக வந்து பல பாடுகள் படுவாங்க. அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக தன்னை கூட அவங்க துன்பப்படுத்திக்குவாங்க. அந்த மாதிரி குணங்கள் உண்டு. ஸோ இந்த வருஷம் அவங்களுடைய ஃபேமிலியோட அவங்க ஹாப்பியாக, மகிழ்ச்சிகரமாக, ஒரு ஆனந்தமாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வருஷமாக தான் நம்ம பார்க்குறோம். ஆரோக்கியம் எப்பவுமே ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், இந்த ஜிம்முக்கு போகிறது, பாடி பில்ட் பண்ணுறது, பாடி பில்டர்ஸாக இருக்கிறது, ஃபைட்டிங் ஸ்போர்ட்ஸில் வந்து ஃபைட்டிங் ஸ்போர்ட்ஸ்லாம் வந்து இவங்களுக்கு தான் ரொம்ப ஆர்வம் அதிகம். அதே மாதிரி தன்னுடைய உடலால் வந்து ஒரு சாதனை பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இவங்கள அதிகம் பேர் உண்டு. ஏன்னா செவ்வாய் தான் இந்த ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக வரார். செவ்வாய் ஆதிக்கம் உடைய எல்லாருக்குமே இந்த உடல் பலத்தை வந்து நிரூபிக்கணும், உடல் பலத்தை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உடையவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் ஹெல்த்தில் வந்து பெரிய இஷ்யூஸ் எதுவும் கிடையாது. பட் சந்திரனா வரனால வாட்டர் ரிலேட்டடாக அவங்க வந்து ட்ராவல் பண்ணும் போதும் இல்லை நீர் நீர் நிலைய உள்ள இடங்கள்ல வந்து அவங்க வந்து பிரயாணம் பண்ணும்போது, வெஹிக்கிள்ஸில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. கோபங்கள் அதிகமாக வரும், அந்த கோபத்தை கட்டுப்படுத்தலாம். கோபத்தால் வரக்கூடிய வார்த்தைகளை வந்து அவசரப்பட்டு விடாமல் இருக்கலாம். அவசரப்பட்டு தவறாக புரிஞ்சிக்காமல் இருக்கலாம். ஏன்னா இவங்க சூழ்நிலையை வந்து இவங்க எப்போ யோசிக்கிறது கிடையாது. தன்னோட உணர்வுகளுக்கு மட்டுமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருக்காங்க. அதனால சூழ்நிலை கருதி நடக்கக்கூடிய விளைவுகளை வந்து இவங்க அவங்களுடைய உணர்வுகள் கருதி எடுத்த முடிவாக எடுத்துக்கிறாங்க. இதை வந்து இவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம், நிதானமாக யோசிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு முறைக்கு இரு முறை யோசித்த பிறகு ஒரு முடிவுகளை எடுக்கலாம். ஸோ இந்த வருஷம் மாணவர்களாக இருக்கவங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எவ்வளோ ஃபேவராக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விடாமுயற்சி, இந்த அடமென்சி ஜாஸ்தி. ஸோ எந்த விஷயத்தை எடுத்தாலுமே அதில் வந்து முழுமையாக ஈடுபடுத்திக்குவாங்க. அந்த முழுமையான ஈடுபாடு தான் அவங்களுடைய வெற்றிக்கு பல வகையில் நன்மையும் புரியுது. ஸோ தன்னை சுற்றி இருக்கிறது என்ன நடக்குதுன்னு யோசிக்காம நான் தான் வச்ச இலக்கை நோக்கி அவங்க வந்து பயணம் எப்பவுமே போயிட்டே இருக்கும். அதனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டெஃபினட்டாக இந்த வருஷம் ரொம்ப ஃபேவராக தான் நம்ம பார்க்குறோம். ஓவராலாக இந்த வருஷம் வந்து சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். அந்த சவால்கள்லேருந்து மீண்டும் வெளிவந்து அந்த சவால்களை வெற்றி நடை போடக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாக வெளிப்படுத்துவார்கள். இந்த வருஷம் லக்கி நம்பர்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு எப்பவுமே ஒன் நைன் ஃபேவராக இருக்கும். இந்த ஆண்டு த்ரீ சப்போர்ட்டிங் நம்பர் அவங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கும். கலர்ஸில் வந்து ரெட் ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்கும் அண்ட் ப்ரௌன். இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலனாக தான் நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை தாண்டி உங்களுடைய நேம் நம்பர், உங்களுடைய பெயருடைய கூட்டு எண் அப்படிங்கிறது வந்து என்ன நம்பரில் வருது அதையும் நம்ம அனலைஸ் பண்ணி அதுக்கு ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியும். ப்ளஸ் உங்களுடைய நீங்கள் வந்து ஒன்றாம் தேதியில் பிறந்திருக்கீங்க, உங்கள் லைஃப் நம்பர் ஒன்னாக வருதுன்னா உங்கள் நேம்லையும் அதுக்கு உண்டான பாசிட்டிவ் நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா டெஃபினட்டாக இந்த வருஷம் ரொம்ப நல்லபடியாக அமையும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு கன்சல்டேஷன் வேணும், அதை பற்றின அனலைஸ் வேணும், அதை பற்றின ஒரு ப்ரிடிக்ஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியுற என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் headlines TV.